அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், முள்ளங்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்குங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தா முள்ளங்கி போட்டிருக்காங்க. அந்த இடம்லாம் போயிட்டு பார்த்தேன். பார்த்து சொன்னால், அந்த முள்ளங்கி இது இந்த த தண்டு தழையை மட்டும் கொடுங்கப்பா வேணும், முள்ளங்கி தேவையில்லை, முள்ளங்கி தான் அடிக்கடி நம்ம சாப்பிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்னென்னா அந்த முள்ளங்கி செடி எல்லாத்தையும் அப்படியே செடியோடு பிடுங்கி எடுத்துன்னு வந்துட்டாங்க. ரொம்ப இலசு, அருமையான சூப்பராக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ இலசு அருமையாக இருக்குது. இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா நோயில்லா வாழ்வு. இந்த முள்ளங்கி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு உடம்புக்கு நோயே வராது, நோய் எதிர்ப்பு சத்து அதிகம், ரொம்ப நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த தண்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கே முள்ளங்கி எல்லாமே பச்சையாகவே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, நன்மைகள் நிறைய இருக்குது. இந்த முள்ளங்கி வந்து அப்படியே க்ளீனாக பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு தண்ணியில் போட்டு நைட்டு போட்டு க்ளீனாக ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை குடிச்சு அந்த முள்ளங்கி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே இந்த கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் எப்பயுமே வராது. பது ப இந்த அதாவது இந்த இலையில குணம், இந்த முள்ளங்கியில் அப்படி பலவிதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இந்த முள்ளங்கியில். ஓகேங்களா? இந்த இப்போ நம்ம வந்து இந்த முள்ளங்கியோட நன்மை என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது முள்ளங்கி பெனிஃபிட்ஸ்: நோயில்லா வாழ், முழு உடலுக்கு நம்மை தரும் முள்ளங்கி. முள்ளங்கி நம் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். இதை உங்கள் தினசரி உணவில் சேர்த்து வர பின்வரும் ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம். இந்த பருவ காலத்தில் நல்ல ஃப்ரெஷ் ஆன முள்ளங்கி முள்ளங்கிகளை மார்க்கெட்டில் காணலாம். சாம்பார் சாம்பார் முதல் புரோட்டா வரை முள்ளங்கி வைத்து ஏராளமான சுவையான ரெசிபிகளை செய்ய முடியும். தனித்துவமான சுவை மற்றும் மணம் நிறைந்த இந்த காய்கறி காய்கறியில் ஏராளமான மருத்துவ நன்மைகள் நிறைந்துள்ளது. எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முள்ளங்கி அதிக அளவுள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடை வலுவடைகிறது. இதை உணவில் சேர்த்து வர சளி, இருமல் போன்ற பல உடல் நல பிரச்சனைகளை தடுக்கலாம். இது ஃப்ரீ ரோட்டின்களின் சதத்திலிருந்து உடலை பாதுகாக்கிறது மற்றும் இளம் வயதிலேயே ஏற்படும் வயது முதிர்வையும் தடுக்கிறது. செரிமானத்திற்கு நல்லது. முள்ளங்கி சிறந்துள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்திற்கு மிகவும் நல்லது. இது செரிமானம் செயல்முறையை மேம்படுத்தவும் பல இயக் இயக்கத்தை எளிதாக்கவும் உதவுகிறது. இதன் மூலம் உடல் பருமனும் வாயு குமட்டல் போன்ற பல பிரச்சனைகளை தடுக்கலாம். புற்றுநோய் தடுக்கும். முள்ளங்கி முள்ளங்கியில் புற்றுநோயை எதிர்க்கும் பண்புகள் உள்ளது. இதில் உள்ள சோர்மங்கள் சோர்மங்கள் புற்றுநோய் மற்றும் கட்டிகளின் வளர்ச்சியை தடுக்கின்றன. இதை தினசரி உணவில் சேர்த்து வர ஒரு சில புற்று நோய்கள் வருவதற்கான வாய்ப்பை குறையலாம். முள்ளங்கியில் நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகிறது. இதை உங்கள் உணவில் சேர்த்து வர உடல் எடை குறைப்ப குறைப்பதும் முதல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது வரை ஏராளமான நன்மைகளை பெற முடியும். முள்ளங்கி தரும் எட்டு ஆரோக்கியமான நன்மைகள் ஒன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி, போலிக் ஆசிட் மற்றும் ஃபைனோட் ஃபிளானாய்டுகள் போன்ற சத்துக்கள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருகின்றன. இது இதய நோய்களின் அப் ஆபத்தை பெருமளவு குறைக்கிறது. இரத்த அழுத்த இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. முள்ளங்கியை தொடர்ந்து சாப்பிட்டு வர உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வை வைத்திருக்க முடியும். இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இது யார் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் நல்ல எளி எளிதாக விளைவை கொண்டு முள்ளங்கி சாப்பிட்டு உடல் சூட்டையும் குறைக்கலாம். முள்ளங்கி நீரோட்டமாக வைத்து கொள்ள முள்ளங்கியில் சிறந்துள்ள நார்ச்சத்து உங்கள் நாள் முழுவதும் நீரோட்டமாக வைத்து கொள்ள உதவுகிறது. இதை சாலட் வடிவிலும் எடுத்து கொள்ளலாம். முள்ளங்கியை சாப்பிடும் பொழுதும் நீங்கள் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்படலாம். இரத்தத்தை அதிகரிக்க உதவும். வயிறு மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற வேண்டும். இதற்கு முள்ளங்கி போன்ற காய்கறிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது இரத்தத்தில் ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரித்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. இங்கே எடை இழப்புக்கு முக்கியமாக பயன்படுது. எடை இழப்புக்கு உதவுகிறது. உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் முள்ளங்கியை நாங்கள் தினசரி உணவில் சேர்த்து கொள்ளலாம். இது உங்களை நீண்ட நேரத்திற்கு நிறைவாக வைத்திருக்க இதன் மூலம் தேவையற்ற கலோரிகள் கொண்டுள்ளதை கட்டுப்படுத்தலாம். உடல் எடை குறைய உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு முள்ளங்கி வைத்திருக்க முடியும். இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இது உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் நல்லது. குளிர்ச்சியான விளைவை கொண்டு முள்ளங்கி சாப்பிட்டு வர உடல் சூட்டையும் குறைக்கலாம். இரத்த அழுத்த இந்த பதிவு உங்களுக்கு இந்த பதிவு உதவலாம். இந்த ஒரு உணவு போதும், குறைந்த செலவில் இதய நோய்களை தடுக்கலாம். ரத் இரத்த இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த பதிவு பிறருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அதாவது உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்கட்டும். இந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சட்னி போல் செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்தது சாம்பார் போட்டு சாப்பிட்லாம். அப்படியே கட் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் ஒன்றும் அதிகமாக இருக்குது. இந்த இலையில வந்து ஒரு சட்னி செய்யலாம், அதுவும் துவையல் செய்யலாம், ஒரு கூட்டு மாதிரி செய்யலாம். இந்த இலையில வந்து பாருங்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த முள்ளங்கி மட்டும் மறந்துடாதீங்க. பல நன்மைகள் உண்டு. இந்த முள்ளங்கி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த இலையிலையும் அவ்வளோதாங்க. நமக்கு இதை தான் கொடுத்தா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த முள்ளங்கி வந்து இப்போதைக்கு வந்து அப்படியே எல்லோரும் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா நமக்கே மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதே போல் வந்து நோய் சக்தியும் அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. ஓகே.